எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு அப்படின்னா ஒரு John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்க. அதோட சேர்ந்து ஒரு ஒரு ஆம்பல் பேலர் இருந்தாங்க, செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். டிராக்டர் மற்றும் பேலர் டீட்டெயில்ஸ் பார்க்க போது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க, பம்பர் அவைலபிள் இருக்குங்க. இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஆம்பல் பேலரும் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருக்குங்க. ஆம்பல் பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு டிராக்டரோட டயர் பேட்டர்ன் நாலுமே ஒரிஜினல் டயருங்க. டிராக்டரோட பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு சைஸ் இருங்க. ஒரிஜினல் டயர் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பேனட்டு மறுக்காடு எங்க எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆம்பல் பேலரும் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருங்க. பேலரோட மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. பேலர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு இப்போ தான் உங்களுக்கு பேலர் ஓடிட்டுருங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. பேலரையும் மற்றும் வண்டியையும் ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டர் மற்றும் பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்கள் டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், பேலர், ரொட்டவேட்டர், ஜேசிபி எதனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் சேனலோட அபார்ட் பேஜ்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இரண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மண்ணோட புக்காக தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.